Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வீட்டில் வரலட்சுமி பூஜை வழிபாடு பண்ணேன். அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு வெளியில் விளக்கு ஏற்றிட்டு அப்புறமா தான் வீட்டுக்குள்ளே போய் விளக்கு ஏற்றினேன். வீட்டுக்குள்ளே என்னென்ன விளக்குனா, ஒரு குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று வச்சுருக்கேன். அப்புறமா எப்பவும் போல் உப்பு தீபம் ஏற்றுவேன், அதை ஒன்று ஏற்றிருக்கேன். அப்புறம் எல்லா சாமிக்கும் பூ வச்சேன். பூ வச்சு பூ வச்சுட்டு என்கிட்ட தாமரை பூ கிடைக்காதனால மகாலட்சுமி ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. அந்த ஃபோட்டோவில் மஞ்சள், செவ்வந்தி பூ, ரோஸு இதை மட்டும் வச்சு அலங்காரம் பண்ணேன். அப்புறமா மகாலட்சுமி தாயாருக்கு தட்டு வச்சு வழிபாடு பண்ணேன். அந்த தட்டில் என்னென்ன வச்சுருந்தேன்னா, மஞ்சள், குங்குமம், வெத்தலை, பாக்கு, பழம், ப்ளவுஸ் பிட்டு, வளையல், அப்புறமா மாதுளம்பழம் இதெல்லாம் வச்சு தட்டு வச்சுருந்தேன். அப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியமாக என்ன வச்சுருந்தேன்னா, கற்கண்டு வச்சுருந்தேன். அப்புறமா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும் பாசிப்பயிறு பாயாசம் செஞ்சு வச்சுருந்தேன். இது வரைக்கும் நான் வரலட்சுமி பூஜை வழிபாடு வீட்டில் பண்ணதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். இதை எப்படி பண்ண நான் பண்ணுறது கரெக்டாக சரியாக தப்பான்னு கூட எனக்கு தெரியலை. அது மாதிரி இதையும் இது இது வரைக்கும் நான் ஒரு டைம் கூட வரலட்சுமி பூஜையில் கலந்ததும் இல்லை. இதை பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. வீடியோ சர்ச் பண்ணி பார்த்து தான் இதை சிம்பிளாக வழிபாடு பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீக் என்னால் கும்பிட முடியலை, அதனால் இந்த வாரம் தான் கும்பிட்டேன். லாஸ்ட் வீக்கு நான் குடியிருக்க ஹவுஸ் ஓனர் என்ன கூப்பிட்டாங்க, என்னால் போக முடியலை. இந்த வாரம் தான் சிம்பிளாக தட்டை மட்டும் வச்சு தட்டு வச்சு அலங் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணேன். அப்புறமா ஒரு சென்னைக்கு வந்துட்டு தான் எனக்கு வரலட்சுமி பூஜையை பற்றி தெரியும். அதுக்கு முன்னாடி எனக்கு வரலட்சுமி பூஜைனா எப்படி கும்பிட்றதுங்கிற அந்த ஐடியா கூட எனக்கு இல்லை. எட்டு வருஷமாக தான் அந்த வரலட்சுமி நோன்பு வழிபாடு அந்த பத்திர முறை எனக்கு தெரியும். நான் இது வரைக்கும் கும்பிட்டதும் இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் கும்பிட்ருக்கேன். சிம்பிளாக தான் கும்பிட்ருக்கேன். அது எப்படி இது கரெக்டாக தப்பான்னு தெரியல. கல எல்லோரும் கலசம் வச்சு கும்பிடுவாங்க. நான் எப்படி கும்பிட்ருக்கேன்னா, சும்மா மகாலட்சுமி தாயாருக்கு வச்சு பூ மட்டும் வச்சு அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு தட்டு ரெடி பண்ணி வச்சு கும்பிட்ருக்கேன். அப்புறம் ஒரு அஞ்சு த நான் அஞ்சு தட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொண்டு போய் கோயிலில் கொடுக்கலாம் அப்படின்னு. சென்னையில் இங்கே பக்கத்தில் யார் கூப்பிட்டாலும் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு எனக்கு தெரியலை. அதனால் ஒரு அஞ்சு தட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு தட்டு கொண்டு போய் கோவிலில் வர்றவங்களுக்கு கொடுக்கலாம்னு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த தட்டில் என்னென்ன வச்சுருக்கேன்னா, வெத்தலை, பாக்கு, வளையல், பூவு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு ஒரு அஞ்சு தட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த தட்டில் தட்டை கொண்டு போய் கோவிலில் கொடுக்கலாம்னு வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் கொடுத்துட்டு வரலாம்னு. இது வரைக்கும் நான் ஒரு வரலட்சுமி பூஜையில் கூட கலந்ததில்லை. அதை பற்றிங்கிற ஐடியாவும் எனக்கு தெரியலை. இந்த டைம் தான் கும்பிட்ருக்கேன். சரியாக சரியாக தப்பான்னு எனக்கு தெரியலை.
இப்படித்தான் கும்பிடும் கும்பிடணுங்க கும்பிடணுமா இப்படி கும்பிடணுமா இப்படி கும்பிடலாமான்னு கூட எனக்கு தெரியாது. சரியா தப்பான்னு தெரியலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.